இந்தியா முழுக்க மசூதி கோயில் பிரச்சனைகளில் சிவில் டிஸ்பியூட்டாக இருக்கலாம், இல்லை என்ன டிஸ்பியூட்டாக வேணா இருக்கலாம், எங்களது அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. இது எதுவுமே இந்த விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடக்கிற வரை, நடந்து முடிந்து ஒரு முடிவுக்கு வருகிற வரை அனுமதிக்க முடியாது. எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு ஆம்னிபஸ் ஆர்டரை போட்டு அப்படியே நிறுத்தி இருக்கிறார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள்.
வரக்கூடிய புது ஓட்டர்ஸ்க்கு, புது ஜெனரேஷனுக்கு இந்த மசூதிகள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தரப்படுது. எப்பா நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, நீ படிச்சு முடிச்சுட்டு வேலை வேணும்னு கேட்காத, இல்லை தொழில் தொடங்கணும்னு காசு கேட்காத, நீ அங்கே பாரு, மசூதிக்கு அடியில் கோயில் இருக்கு, அதை பாரு, அங்கே பாரு பாய் ஒருத்தர் வந்து மாட்டுக்கறி வச்சிருக்காரு, அவரை போய் நீ அடி.
அந்த மசூதிக்கு அடியில் நம்ம சாமி இருக்கு, அதை போய்
இந்த பேட்டர்னுக்குள்ளேயே அடுத்த புது வாக்காளர்களை கொண்டு வந்து நகர்த்துறதனூடாக திருப்பியும் பிஜேபி, RSS, VHP தன்னுடைய ஹோல்டை கையில வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ஏஎஸ்ஐ இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னு கொடுத்ததை வச்சே அவன் கோயிலை கட்டிட்டான்.
அதான் முக்கியமான விஷயம். ஏஎஸ்ஐ இது கீழே இருந்து கோயிலா இல்லையானே அவன் உறுதியா சொல்லலை.
இல்லை இருக்கு
ஆனா அவன் மசூதி இடிச்சுட்டு கோயிலை கட்டிட்டான். இப்போ அவன் ஏஎஸ்ஐ என்ன பண்றான், இல்ல இல்ல இது கோயில் மாதிரி தான் இருக்கு, சிவலிங்கம் மாதிரி தான் இருக்குன்ட்டானா கதை முடிஞ்சு.
முடிஞ்சது.
அப்போ எதுக்கு இப்போ நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நாசுக்கா தொல்லியல் துறை உள்ள பூந்து ஒரு பிரச்சாரத்துக்கு பயன்படுது அப்படின்னா அப்புறம் எதுக்கு இந்த ஒர்ஷிப் ஆக்ட்? இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கண்ணை துடைக்கிற மாதிரியான வேலையை தான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் இந்த நேரத்தில் சஞ்சீவ் கண்ணா வந்து இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கு, நம்ம வரவேற்கணும்.
பிஜேபி எதிர்பார்க்கறது இவருக்கு இன்னும் 5 மாசம் டென்யூர் இருக்கு, அதுக்குள்ள எப்படியாவது காலத்தை கடத்தி ஓட்டிட்டோம்னா வேற ஜட்ஜு வந்தா ஏதாவது பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்காங்க. தெரிஞ்ச துஷார் மேத்தா தாமதப்படுத்துறதுலாம் நம்மளால பார்க்க முடியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிடவிட்டே போடலங்க, கவுண்டர் அஃபிடவிட் பல வருஷமா பெண்டிங்ல இருக்கு, கொடுத்துருக்கணும் இல்லை அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமா, என்ன வளவன் தீர்ப்பை பார்த்தீங்களா?
உச்சநீதிமன்றம் இன்னைக்கு மோடி அரசுக்கு, குறிப்பா மோடியில தொடங்கி சுப்பிரமணிய சாமியிலிருந்து அமித்ஷா, RSS எல்லாருக்கும், விஎஸ்பி வரைக்கும் எல்லாருக்கும் அதிர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி என்கிட்ட என்ன பவர் இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு காட்டியிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
விஹெச்பி வரைக்கும்.
ஏன்னா இவங்க ப்ராஜெக்ட் 1 2 கிடையாது, 40,000 மசூதிகளுக்கு அடியில எங்க சாமி இருக்கு, கல்கி அவதாரம் இருக்குங்கிறாங்க.
ஆமா,
அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் சிலை இருக்குங்கிறாங்க.
சிவன் சரஸ்வதின்னு எல்லா ஒவ்வொரு பேரா சொல்லிட்டு வர்றாங்க.
இருக்கிற
ஒவ்வொரு அதுல என்னன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பேட்டர்னு.
பேட்டர்ன். இப்போ உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடியது உள்ளபடியே ஒரு மிகச்சிறப்பான தீர்ப்பு. ஏன்னா கடந்த ஒரு மாசத்துக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட 3 ஸ்டேட்ல பெரிய கலவரத்தை தூண்டுறதுக்கு விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து RSSல இருந்து எல்லாரும் முயற்சி பண்ணாங்க.
ஆமா
3 மசூதிகளை குறி வச்சாங்க. புகழ்பெற்ற அஜ்மீர் தர்கால தொடங்கி சம்பல் மசூதி ஆகட்டும், உத்தரகாஷி மாஸ்க் ஆகட்டும், இது எல்லாத்தையும் கை வச்சாங்க.
ஆமா
இது போக கிருஷ்ண ஜென்மபூமி வழக்கு, அந்த வழக்கை வேற போட்டு உச்சநீதிமன்றத்துக்கே வந்துச்சு.
ஆமா,
உச்சநீதிமன்றத்தை நாங்கள் விசாரிக்கிறோம், ஒரு மாசம் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு ஒரே வார்த்தை தான் இந்தியா முழுக்க. ஏன்னா இது ஒரு பேட்டர்னாக அவங்க வைக்கிறாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிவில் டிஸ்பியூட்டு அப்படின்னு போய் இந்த மசூதி இருக்கிற இடம் வந்து கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு போடுவாங்க.
வழிபடுற வர்றோம்பாங்க. நான் எங்க பெண்கள் குறிப்பா சொல்ல போனா அந்த ஞானவாபி மசூதி கேஸ்ல எங்க பெண்கள் வழிபடணும்னு விருப்பப்படுறாங்க.
வழிபடுறதுல மசூதிக்குள்ள போயாயா சாமி கும்பிடணும், நீங்க இருக்கிற கோயிலில் கும்பிட வேண்டியது.
நாங்க மசூதிக்குள்ள போய் அதான் மசூதிக்குள்ள கூட நாங்கள் போல, மசூதியினோட செவுத்துல வந்து சில விஷயங்கள் இருக்கு, அதை நாங்கள் கும்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் உள்ள போறாங்க.
இப்போ இந்த மாதிரியான இந்தியா முழுக்க எங்கேயுமே யாருமே இந்த மாதிரி நாங்கள் மசூதி எங்களுது, உள்ள கோயில் இருக்கு, உள்ள எங்கள் சாமி இருக்குன்னு உள்ள வர்றது இல்லை. கோயிலுக்குள்ள ஆக்சுவலாக எங்கேயுமே கோயிலுக்கு அடியில் புத்த விகாரம் இருக்குன்னு யாரும் கிளம்பலை.
அந்த லெவலுக்கு அவங்க கிளம்புனாங்கன்னா இவங்கள ஒரு கோயில் கூட மிச்சம் வருமாங்கிற கேள்வி இருக்கு.
இப்படிலாம் சொல்லாதீங்க, ஆன்டி இண்டியன்றுவாங்க. கோயிலுக்கு கீழே புத்த சிலை இருக்கு அப்படின்னு சொன்னா, பல கோயில்கள் வந்து ஒரு காலத்துல புத்த கோயில்கள் தான்.
ஆன்டி இண்டியன் புத்த விகாரையாக இருந்தது, சமண பள்ளிகள் இடிக்கப்பட்டது.
ஆதாரப்படி அந்த ஆதாரத்தை சொன்னா ரொம்ப கஷ்டம். இந்த பேட்டர்ன் பத்தி ஒன்று சொன்னீங்க இல்லையா, இவங்க எப்படி வந்து இதை வந்து கரெக்ட் பண்றாங்க, அதாவது லீகல் போய் கரெக்டாக வந்து ஏஎஸ்ஐ போய் ஒரு ரூட் எடுக்கிறாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ஆமாவா? ஏன்னா மோடி கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு ஒரே விஷயம், யாரும் இதுக்கப்புறம் இந்த கோயிலை கேட்டு போறதுன்னு இல்லை.
ஆமாம்,
இப்போ நீ கோயிலை கேட்டு போட்டிருக்க கேஸ் இருக்குல்ல, அது அத்தனைக்கும் இடைக்கால தடை. அந்த வழக்கை யாரும் விசாரிக்க கூடாது, சர்வே போய் எடுக்கிறதுக்கு ஆதாரம் எடுக்கக்கூடாது, பண்ணிக்கிட்டு இருந்தால் அதை அப்படியே நிறுத்துங்க. ரிப்போர்ட் நீங்கள் ஃபீல்டு கவரில் ரெடி பண்ணீங்கன்னா பண்ணதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. இந்தியா முழுக்க மசூதி கோயில் பிரச்சனைகளில் சிவில் டிஸ்பியூட்டாக இருக்கலாம், இல்லை என்ன டிஸ்பியூட்டாக வேணா இருக்கலாம், எங்களது அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. இது எதுவுமே இந்த விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடக்கிற வரை, நடந்து முடிந்து ஒரு முடிவுக்கு வருகிற வரை அனுமதிக்க முடியாது. எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு ஆம்னிபஸ் ஆர்டரை போட்டு அப்படியே நிறுத்தி இருக்கிறார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள்.
இல்லை இது வந்து குறிப்பாக வந்து நம்ம சாஹிஜா மசூதி, உத்தரப்பிரதேசத்தில் சாஹிஜா மசூதியினுடைய பிரச்சனைக்கு பிறகு தான் அப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்தியாவில் ராமர் கோயில் ஒரு பேட்டர்ன், ராமர் கோயிலுக்குள்ள வழிபட உள்ளே போகிறது, அப்புறம் கோர்ட்டில் டிஸ்பியூட் பண்ணுறது, உள்ள சிலையை வச்சாங்க, பிற்பாடு ஏஎஸ்ஐ வந்துச்சு, ஏஎஸ்ஐ ஒரு அறிக்கை கொடுத்துச்சு, அப்புறம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு, இப்போ வந்து ராமர் கோயில் கட்டிட்டாங்க.
அறிக்கையில் உள்ள கோயில் தான் இருந்துச்சுன்னு எதுவும் இல்லாமலே தீர்ப்பு வாங்க தெரிஞ்சவங்களுக்கு
அதான் முக்கியமான விஷயம். அறிக்கையில் இதுக்கு அடியில் கோயில் தான், ராமர் கோயில் தான் இருந்துச்சுங்கிறதுக்கு எந்த ஆதாரமே இல்லைன்னு தான் வந்து ஏஎஸ்ஐ சொல்லுது. அதாவது எக்ஸாக்டாக அது வந்து ராமர் இடம் அப்படின்னு சொல்லலை. இப்போ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஞானவாபி மசூதியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் மற்ற மசூதிகளாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலையும் என்ன சிக்கல் அப்படின்னா, ஞானவாபி மசூதியில் வந்து இல்லை இல்லை இந்து விகாரங்கள் சின்னங்கள் இருக்குதுன்னு வேற பேசுகிறாங்க. நீங்கள் உள்ளே போனதே எதுக்கு போனாங்க? இந்த ஃபவுண்டைனுக்கு நடுவில் இருக்கிறது வந்து சிவலிங்கம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் கடைசியில் அந்த தண்ணியெல்லாம் இறக்கி விட்டு ஏஎஸ்ஐ உள்ள போச்சு. எனக்கு என்ன வருத்தம்னா, ஏஎஸ்ஐ எப்படி கரெக்டாக இவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வேலை பார்க்குது அப்படிங்கிறது தான் ஒரு வேதனையாக இருக்குது.
மோடி கவர்மெண்ட் கீழே தானே வருது, நினைக்கிற இடத்துக்கு இறங்கிக்க வேண்டதா?
இல்லை அப்படி இல்லை, கொஞ்சமாவது ஒரு தார்மீகமான ஒரு நியாயம் வேண்டாமா?
தார்மீகமாக இருந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன செய்தார்கள்னு நம்ம பார்த்துடலையா கீழடியிலையோ?
பார்த்தோம். இல்லை, அதாவது இந்திய வரலாறுல ஒரு ஏஎஸ்ஐ டைரக்டர், அதாவது ரீஜனல் டைரக்டர் வந்து மைக்கில் புலம்ப விட்டுட்டாங்க. ஏங்க இங்கே வந்து அகலாய்வு நடத்த விட மாட்டேங்கிறாங்க. அவரே சொல்கிறாரு, கம்பேரிட்டிவாக சவுத் இந்தியாவில் வந்து அகலாய்வு குறைவாக தான் நடக்குது, நார்த் இந்தியாவில் தான் அவ்வளோ சைட்ஸ் இருக்குது, அவ்வளோ ஒர்க் நடக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஏஎஸ்ஐயே ஒரு வேளை, அதாவது இந்தியாவினுடைய தொல்லியல் துறையே மசூதிகளுக்கு கீழே கோயில் இருக்கு கோயில் இருக்குங்கிற ஒரு தியரியை வைக்கிறதுக்கான ப்ரூஃபை வந்து அவங்க அசம்பிள் பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது நமக்கு.
இல்லை ஒரு திங்க் டேங்க்ஸ் ஆட்கள்லாம் உள்ள கொண்டு போய் இறக்கி இருந்திருக்கலாம். பொசிஷன்ல இன்னைக்கு இருக்கிறவங்களே இவங்க தான் எல்லாத்தையும் நாங்கள் பாரதிய தன்மையோடு மாற்றுக்கிறோம்னு இன்னைக்கு இறங்கியிருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
அவங்க ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கிறதுனுடைய எக்ஸ்டென்ஷன் தானே அது. அப்போ அப்படியான ஆட்களை கொண்டு போய் ஏற்கனவே இவங்க எக்ஸ்டர்னல், அதாவது துறை செயலாளர்களில் தொடங்கி எல்லா இடத்துலையும் அவங்கள தான் நிரப்பி வச்சிருக்காங்க. ஏன் ஆர்எஸ்எஸ்னுடைய சங் பரிவாரனுடைய திங்க் டேங்க்ஸ் ஆல்ரெடி போட்டு நிரப்புனதாக இருக்க கூடாதுங்கிற ஒரு பாயிண்ட்டு. இதில் ஒன்று நம்ம கவனிக்க வேண்டியது, அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ் காலத்திலேயே இப்படிப்பட்ட ஆட்களாக தான் இருந்தாங்க.
அது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ரொம்ப வேலிடான point. Irrespective of the government, அவங்க காங்கிரஸ் பிஜேபி முக்கியம் கிடையாது. இந்த தொல்லியல் துறைக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு குழு அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் இது ஒரு வேதகால பண்பாடு, ஆரியர்களுடையது, ரிக்வேதம், சரஸ்வதி நதி, இந்த பேட்டர்ன்லேயே தான் செயல்படுறாங்க.
சரஸ்வதி நதியை ஆராயறதுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணலாம். ஏன்னா அவங்க இன்னைக்கு வரைக்கும் இந்திய பாட புத்தகங்கள் இஸ்லாமியர் படையெடுப்பு, அது மொகல் இன்வேஷன் தான்.
ஆமாம்
ஆனால் ஆரியர் வருகை, அது அட்வென்ட்டு, இவங்க வந்தா அட்வென்ச்சரா, அவங்க வந்தா இன்வேஷனுங்கிறது இருக்கு இல்லையா?
ஆமாம், இன்வேஷன்.
இந்த தாட் ப்ராசஸ்ல இருந்தே வரக்கூடியது. வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள் அல்லது வரலாறு என்று ஆவணப்படுத்தக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள் இந்த நிலைப்பாடு ஸ்டாண்ட் எடுத்தவங்களா இருந்தாங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இப்போ இந்த மசூதி பிரச்சனைகளில் வந்து இப்போ அடுத்தடுத்த மசூதிகளை குறி வச்சிருக்காங்க. விஹெச்பி வந்து ஒரு 40,000 மசூதி அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க.
அந்த 40,000 மசூதி கிட்டத்தட்ட அவங்க ஒரு 10 வருஷமாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேற்று அதுக்கு முன்னாடில இருந்து உண்டோ, கடந்த 10 வருஷமா வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க, டாக்குமெண்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம், வெளிப்படையாக டாக்குமெண்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
சுப்பிரமணிய சாமி எல்லாம் டெல்லி யூனிவர்சிட்டியில் போய் கூட்டத்துல எல்லாம் கலந்துக்கிட்டு, டெல்லி யூனிவர்சிட்டி கூட்டத்தில் இவரை கூப்பிட்டு இவரு போய் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருங்கிற
இல்லை, அவரு பேசுனது ஒரு மனசாட்சி இருக்கு வேணா. நாங்கள் வந்து 29,997 மசூதி விட்டுறோம், 3 மட்டும் கொடுத்துருங்க.
3 மசூதியை கொடுங்க.
என்ன?
அது ஆக்சுவலாக 2016 அந்த காலகட்டம் 15-16 பேசினது.
ஆமாம்,
அப்போ ராமர் கோயிலுக்கு தீர்ப்பு வரல.
கட்டலை வரல. ஆமாம்,
அவர் என்ன சொல்றாரு, 3 மசூதி எங்களுக்கு, ஒன்று ராமர் பிறந்த இடம், இன்னொன்று கிருஷ்ணர் பிறந்த இடம், மூணாவது காசி சிவன், அந்த இது வேணும்.
ஆ வா,
ஞானவாபி அங்கே தான் டிஸ்பியூட்டுக்குள்ளே வருது. இப்போ கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படின்ட்டு அதை காலி பண்ணணும்னு மதுரா.
ஆமாம், மதுரா ஒரு பிளான் போடுறாங்க.
இவங்க காசி முடிஞ்சதுமே இது அயோத்தி முடிஞ்சதுமே அயோத்தி முடிஞ்சிருச்சு, அடுத்து மதுராவும் காசியும் தான் ஹிந்தியில் ஸ்லோகன் எல்லாம் காயின் பண்ணாங்க. அப்போ பெரிய லெவலுக்கு அதை குரூப் எல்லாம் திரட்டுறதுக்கெல்லாம் வேலை பார்த்தாங்க. மறுபடியும் மம்டி தூக்கிட்டு போவோமாங்கிற ரேஞ்சுக்கு
கரைச்சி அவர்கள் திரும்ப ஒரு கரைச்சி அவர்கள் சொல்ல முடியாது. அடுத்த ஒரு இந்தியாவில் வந்து ரத யாத்திரை நடத்துறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் யாருன்னு தான் தெரியல,
இல்லை. அதுதான், அது ரதத்துக்கு யார் சாரதியாக இருக்க போறாங்கிறது தான் இப்போ கேள்வி.
கேள்வியே வருது.
அது ஏன்னா சாரதிகள் வந்து பாதியில விட்டுட்டு ஓடிடக்கூடாது, அந்த பாயிண்ட் இருக்கு.
ஆமாம்,
அதில் என்ன பிரச்சனைனா, சாரதியாக வர்றவங்களுக்கு பக்கத்தில் நின்று மைக் பிடிக்கிறவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
கவனம், கடந்த கால வரலாறுகள் இருக்கு.
கடந்த கால வரலாறு திரும்புகிறதுங்கிற மாதிரி
ஆனா ஆனா ஒரு பாரத ரத்னா உறுதி தானே.
பாரத ரத்னா உறுதினா வாங்கக்கூடிய நேரத்தில் என்ன நிலைமையில வாங்கினாங்கிறது.
இல்லை, வாங்கக்கூடிய நேரத்தில் கான்சியஸே இருக்காது. அத்வானிக்கு பாரத ரத்னா கொடுக்குறாங்க, அவருக்கு வந்து என்ன நடக்குதுன்னே சுற்றி தெரியல, ரொம்ப வயசாயிடுச்சு, கான்சியஸ் போயிடுச்சு. இந்த நேரத்தில் வேற வழி இல்லாமல் ராமர் கோயில் கட்டும்போது அவரை வந்து கூப்பிடலை, ராமர் கோயில் கட்டுறதுக்கு அவர் கூப்பிடலை. அதனால சரி போறா போயிட்டு போகுது, அவர் தான் இடிச்சாரு, அவர் இடிச்சாரோட லெகசியில் தான் நம்ம ஆட்சியே பிடிச்சிருக்கோம், அவருக்கு ஒரு பாரத ரத்னா கொடுத்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. அவருக்கு தெரியாத தனக்கு பாரத ரத்னா கிடைச்சதா என்ன கிடைச்சதுன்னே அவர் கான்சியஸ் இழக்கிறாரு. ஸோ இப்போ அடுத்த 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் RSS VHP பாஜகவினுடைய ஒரு மிக முக்கியமான திட்டமா இருக்கிறது இந்த மசூதிகளை தொடர்ச்சியாக 40,000 மசூதிகளை வந்து டார்கெட் பண்றது.
இதில்
அதுல குறிப்பா பெரிய பெரிய மசூதிகள் 18 மசூதிகளை சொல்றாங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த 18 தான் இப்போ டிஸ்பியூட்ல ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு.
சீரியஸாக போயிட்டு இருக்கு. அதை எடுக்கணும்னுட்டு இப்போ ஆக்சுவலாக இதெல்லாம் நீங்கள் எப்படியோ கிட்ட முன்ன பின்னன்னு வச்சு பார்த்தீங்கன்னா சில ஸ்டேட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து எலெக்ஷனுக்குள்ளே வரக்கூடிய ஸ்டேட்ஸாகவும் கை வைக்க தொடங்கியிருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமானது
சம்பல் இன்னும் 1.5 வருஷத்தில் உங்களுக்கு அடுத்த ஆண்டு, அதுக்கு அடுத்த 27ல் உங்களுக்கு யூபியில் அடுத்து தேர்தல் வரப்போகுது.
தேர்தல்
உத்தரகாண்டும் கிட்டத்தட்ட அதே டென்யூரில் வரப்போகுது. அப்போ நீங்கள் எதை டார்கெட் பண்ணி நகர்த்துறீங்கிறதே 2013ல் உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு, 14ல் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு முசாஃபர் நகர் கலவரம் உங்களுக்கு எப்படி ஒரு காரணமாக இருந்ததோ, உத்தரப்பிரதேசத்தில் அந்த 80க்கு 80 வாங்கி கொடுத்து உங்களை நகர்த்தி தூக்கிட்டு வந்து மோடியை உட்கார வச்சது.
காரணமா.
ஏன்னா 282 தான் கிடைச்சது, உங்களுக்கு 10 சீட்டு கூட கிடைச்சது.
ஆமா,
உத்தரப்பிரதேசம் 80ல் பாதி காலியாக இருந்தால் ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது. காங்கிரஸ் திரும்ப இழுத்து பிடிச்சி மூணாவது டென்யூரே கூட வர்ற லெவலுக்கு போயிருந்திருக்கும். அப்போ அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு வேலையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு.
குறிப்பாக அவங்களுக்கு எப்பவுமே வந்து உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக வச்சுக்கணும். அது வந்து இவங்க 2024க்கு பிறகு இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு இல்லையா? இந்த பின்னடைவு ஏன் உத்தரப்பிரதேசத்தில் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு அசஸ் பண்ணுறாங்க. போலரைஸ்ட் ஆகுது. அதாவது பொலிட்டிக்கல் உரையாடல்கள் நிறையா நிகழும்போது மசூதி, இந்துத்துவா, விஹெச்பி இவங்களுக்கான ஹோல்டு குறையுது அப்படிங்கும்போது இஷ்யூஸை வந்து இவங்க வந்து திருப்பி மூர்க்கப்படுத்துறாங்க, ஷார்பன் பண்ணுறாங்க.
குறிப்பாக அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதியிலேயே அவங்க தோற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும், அங்கே ஒரு தலித் கேண்டிடேட் நின்று காங்கிரஸ் சார்பில், இந்தியா கூட்டணி சார்பில் நின்று சமாஜ்வாதியில இருந்து வராருங்கிறத அவங்க கௌரவ பிரச்சனையை தான் பார்ப்பாங்க.
இல்லை, அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு. அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு 5 ஸ்டேட்டு, குஜராத், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இது இந்த பேட்டர்னே போதும்.
மத்திய பிரதேசம்,
இப்போ இது வந்து ஒரு மகாராஷ்டிரா, இது என்ன அப்படின்னா இந்த மகாராஷ்டிராவோட அவங்களுக்கு மோரார்லஸ் ஒரு டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
மகாராஷ்டிரா, அடுத்து லாங் ரன்ல மகாராஷ்டிரா
பட் ஆனால் இது வந்து இவிஎம்ல ஃப்ராடு பண்ணாமையே போலரைசேஷன்லேயே இது வந்து நமக்கு வந்து ஒரு மினிமம் ஓட்டு, அதாவது ஒரு இதை வாங்கிட்டா நம்ம பாஸ் ஆன மாதிரி. இதுக்கு மேலே நம்ம பண்ணக்கூடிய ஒர்க்கை வச்சு தான் ஆமாம் போனஸ் மார்க்கு.
போனஸ் மார்க்கு, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா போனஸ்.
ஸோ அந்த இடத்துக்கு தான் அவங்க நகர்ந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பர்டிகுலராக ஒரு 3 ஸ்டேட்டை மையமாக வச்சு இவங்க வந்து மசூதிகளை குறி வைக்கிறாங்க, தர்காக்களை குறி வைக்கிறாங்க. நீங்கள் இந்த அஜ்மீர் தர்கா இருக்கு இல்லையா, அஜ்மீர் தர்காவில் வந்து 2007 ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடந்துச்சு. அதை பண்ணது RSS காரங்க தான். இன்னைக்கு வந்து ஜெயிலில் இருக்காங்க. அவங்கள NIA court வந்து தண்டிச்சிருக்கு. குறிப்பாக 2017 அவங்கள தண்டிச்சது. அது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது, யார் யாரெல்லாம் அதில் ஈடுபட்டாங்க அப்படின்னு. ஸோ அவங்க எல்லாருமே RSS பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான்.
யாரும் என் பிராமணர்களாக இருந்தால் முன்கூட்டியே விடுதலை பண்ண வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
பில்கிஸ் பானு வழக்கு மாதிரி ஓபிசி சார் தான் கொஞ்சம் கஷ்டம்னு வேணா யோசிக்கலாம்.
ஓபிசி எஸ்சி எஸ்டினா நோ விடுதலை. அவங்களுக்கு வந்து விடுதலை கிடையாது.
அது அவங்களாம் முடிஞ்சு.
அவங்க வந்து தியாகிகள் ஆக்கிடுவாங்க. இந்து மதத்தை காவலர்கள், இந்து மதத்தை இந்து மக்களுக்கான காவலர்கள், பாரதத்தை பாதுகாக்க பிறந்தவர்கள், ராமராஜ்யத்தை உருவாக்க பிறந்தவர்கள் சொல்லி ஓபிசி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அவங்கள வந்து காலம் முழுக்க ஜெயிலில் போட்டுருவாங்க. பிராமணர்களாக இருந்தால் நல்லவர்னு ஜட்ஜே சொல்லுவார். அவங்கெல்லாம் பிராமின்ஸ்பா, அவங்க நல்லவர்ப்பா அப்படின்னு ஜட்ஜே சொல்லுவார். அவங்களுக்கு பெயில் கிடைக்கும், விடுதலையாக வெளியெல்லாம் வருவாங்க.
இந்த ஒரு சாமியார்லாம் சிறார் பாலியல் வன்கொடுமை வழக்கில் உள்ள போயிட்டு கன்விக்ட் ஆயிட்டு பரவாயில்ல, பிறந்த நாளைக்கு பரவாயில்ல, அந்த பண்டிகைக்கு பரவாயில்ல, அதுக்கு பரவாயில்ல, இதுக்கு பரவாயில்ல, எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அவரை கூட்டியாடுறாங்க.
அந்த பஞ்சாப் சாமியார் தானே சொல்றீங்க? அவரை பார்த்தா சாமியார் மாதிரியே இல்லை. நான் என்ன கேட்குறேன், அவரை பார்த்தா ரேப் சிங்கர் மாதிரி இருக்காரு. அவர் ரேப் சிங்கர் மாதிரி ஹேன்னு கத்திட்டு இருக்காரு. அவருக்கு பெயில், அவன் குழந்தைகள்கிட்ட பாலியல் ரீதியாக தவறு பண்ணியிருக்காங்கன்னு ஆதாரமே இருக்கு.
கன்விக்ட் ஆகி உள்ள இருக்கிறவர் ஏன்னா பரோல்ங்கிறது உங்களுக்கு சிறையில் கொடுக்கறது தானே.
கன்விக்ட் ஆயிட்டான். கன்விக்ட் ஆயிட்டான்.
கன்விக்ட் ஆனவர், குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டவர், வெளியில அவர் பாட்டுக்கு வராரு, பிரச்சாரத்துக்கு ரிலீஸ் பண்றாங்க.
ஆமா. ஆனா சாய்பாபாவுக்கு பெயில் கிடைக்காது, ஸ்டான்சாமிக்கு பெயில் கிடைக்காது. இது மாதிரி சமூகத்துக்காக போராடக்கூடியவங்க, சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், லாயரு, ஆக்டிவிஸ்ட், இவங்களுக்கெல்லாம் வந்து சிறையில் ஊப்பா சட்டத்தின் கீழே போடுறாங்க, தீவிரவாதின்னு உள்ளதுக்கு பிடிச்சி போடுறாங்க.
சஞ்சீவ் பட்டெல்லாம் ஏன் உள்ள இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
சஞ்சீவ் பட்டேல் ஒரு எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு நபர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு.
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு
இப்போ இவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் பெயிலே கிடைக்காது. பட் ஆனால் பாலியல் குற்றவாளி, ஆர்எஸ்எஸ்ல இருந்துட்டு கொலை பண்ணிட்டு போனவன், நீங்கள் வந்து பிரகாஷ் மாலேகான், அந்த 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 அம்மாலாம், அந்த அம்மாவில் கொடுமைன்னா அந்த அம்மா பாராளுமன்றத்தினுடைய டிஃபென்ஸ் கமிட்டிக்கு வேற மெம்பராக இருந்துச்சு.
மாலேகான் அந்த அம்மையாரெல்லாம்
அதெல்லாம் வேற ஒரு கொடுமை. சரி, அந்த அம்மா இன்னைக்கு வந்து ரொம்ப ஃப்ரீடமாக சுற்றிக்கிட்டு இருக்கு,
அவங்க கணக்குல இருந்து கரெக்டா டிஃபென்ஸ்க்கான ஆளுன்னு தான் பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சிருக்காங்க.
அவங்க பாதுகாப்பு படி
ஏன்னா இந்த அம்மாவுக்கு என்னப்பா நல்லா தெரியும் அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு வெடி விட்டுனா நல்லா தெரியும், சரி சுற்றி டிஃபென்ஸ் கமிட்டியில் போட அப்படின்ட்டாங்க. அந்த அம்மா
காஷ்மீர் எல்லையிலலாம் ப்ராக்டிஸ் எல்லாம் கூட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆனால் அந்த அம்மா டைரெக்டாகவே மாலேகான் குண்டுவெடிப்பில் வந்து தொடர்புடையவங்க தான். ஆனால் அவங்கள எம்பியை ஜெயிக்க வச்சு அவங்கள பார்லிமெண்ட்டில் கொண்டாந்து அந்த அம்மா
அவங்க கோர்ட்டுக்கு போய் அட்டன் பண்றதுல அவ்வளவு தடைகள். மற்றதெல்லாம் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டெல்லாம் போடுவீங்க நீங்க, இது போட மாட்டீங்க.
கோட்சேக்கு ஆதரவாக வேற பேசிச்சு அந்த அம்மா. அதனால் ஒட்டுமொத்தமாக மசூதிகளை மையமாக வைத்து இந்த மசூதியை கலவர பூமியாக திரும்பவும் மாற்றி திரும்பவும் ஹிந்து போலரைசேஷன் அதிகப்படுத்துறது. அதில் குறிப்பாக என்னென்னா, எல்லாம் இப்போ வேலைவாய்ப்பு இல்லை, டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயின் மதிப்பு சரிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து ஹெல்த் செக்டாரில் கிரைசிஸ் இருக்குது, இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து கிரவுண்ட் லெவலில் வந்து மோடி அரசாங்கத்தை ஷேக் பண்ணும்போது இதெல்லாம் பேசாதீங்க, வேலை வாய்ப்பெல்லாம் கேட்காதீங்க, நம்மளாம் இந்துக்கள், நம்மளுக்கு முதல்ல மசூதி இடிச்சுட்டு கோயில் தான் கட்டணும்.
ஏன்னா நீங்க இன்னும் இந்த 5 வருஷம் முடிஞ்சிருட்டுங்க மோடி, இந்த 15 வருஷம் நீங்க 15 வருஷத்தை கழிச்சு புதுசாக வர வாக்காளர்கிட்ட காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்ததுன்னா அவனுக்கு காங்கிரஸே பார்த்துருக்க மாட்டான்.
ஆமாம் ஆமாம்
அவன் பிறந்ததே கிட்டத்தட்ட 3 வயசா இருக்கும். நீங்க மோடிஜி ஆட்சிக்கு வந்தப்ப 18 வயசுக்காரவன் 3 வயசு 4 வயசுல இருந்தவனுக்கு காங்கிரஸ் ஆட்சி மன்மோகன் சிங் யாருன்னே தெரியாது.
ஆமாம்,
அப்போ 15 வருஷமா நீ என்ன பண்ணங்கிற கேள்வி தான் அடுத்த எலெக்ஷன்ல ப்ரடாமினா போகும். நீ என்கிட்ட கேள்வி கேட்காம அவன் இதை திருடிட்டு போக போறான், 2 பசுமாடு இருந்தா உன்னை பிடுங்கி பாய்க்கு கொடுத்துருவாங்கன்னு நான் பேசினேன்னா நீ போய் அவங்கள அடிச்சுக்கிட்டு என்னை கேள்வி கேட்காத, என்கிட்ட கேட்காத, வராத.
கண்டிப்பாக கேட்பான். கேட்க இது வந்து நீங்கள் ரொம்ப அழகாக காயின் பண்ணிட்டீங்க. வரக்கூடிய புது ஓட்டர்ஸ்க்கு, புது ஜென்ரேஷனுக்கு இந்த மசூதிகள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தரப்படுது. எப்பா நமக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நீ படித்து முடிச்சுட்டு வேலை வேணும்னு கேட்காத, இல்லை தொழில் தொடங்கணும்னு காசு கேட்காத, நீ அங்கே பாரு, மசூதிக்கு அடியில் கோயில் இருக்குது, அதை பாரு, அங்கே பாரு பாய் ஒருத்தர் வந்து மாட்டுக்கறி வச்சிருக்காரு, அவரை போய் நீ அடி.
அந்த மசூதிக்கு அடியில நம்ம சாமி இருக்கு, அதை போய்
இந்த பேட்டர்னுக்குள்ளேயே அடுத்த புது வாக்காளர்களை கொண்டு வந்து நகர்த்துறதனூடாக திருப்பியும் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், விஹெச்பி தன்னுடைய ஹோல்டை கையில் வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
கரெக்டாக அதை காயின் பண்ணிட்டீங்க நீங்கள்.
உச்சநீதிமன்றத்தில் முடிஞ்ச வரைக்கும் இவங்க இந்த கேஸை எடுத்துடவே கூடாதுன்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஏன்னா 2014 இவங்க வந்த காலகட்டத்தில் இருந்து பாபர் மசூதி தீர்ப்பில் அவங்க அது யார் எழுதுனா, ஆறாவது ஆள் எழுதுனாராங்கிறதெல்லாம் தனி, 5 ஜட்ஜ் இல்லாமல் ஆறாவது ஒருத்தர் எழுதினாரா அவர் தான் கடவுளா, ராமரே எழுதினாராங்கிறதெல்லாம் தனி.
அவர் முன்னாடி உட்காந்து பிரேயர் வேற பண்ணாரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி.
அது தனினாலும் அதில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, இது முதலும் கடைசியுமாக இது ஒரு எக்ஸப்ஷனாக வச்சுக்கோங்க, வேற எந்த இடத்துலையும் இதை ஒரு கேஸ் லாவா காட்டி நாளைக்கு எங்களுக்கும் கொடுங்கன்னு எங்கேயுமே கேட்கக்கூடாது. இந்தியா முழுக்க பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இன்னைக்கும் ஆன்ல தான் இருக்கு அப்படின்னு ஒரு தீர்ப்பு அதில் கொடுத்துட்டு, அதே சந்திரசூட்டை அடுத்தது கொண்டு போய் ஞானவாபிக்கு போட்டால் செக் பண்ணிக்கிங்க, மாற்ற தான் கூடாது, உள்ள கோயில் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சி திரும்ப கோயில் கட்டுவேன்னு தான் சொல்லக்கூடாது.
அது ஏஎஸ்ஐயோட ஒர்க்கு. நீங்க என்ன வேணா பண்ணிக்க, நீங்க எடுத்து நீங்க ரிப்போர்ட் பண்ணுங்க, நீங்க ரிப்போர்ட் எப்படி வேணாலும் பண்ணுங்க, மக்கள்கிட்ட அவன் பிரச்சாரம் பண்ணிக்குவான், டென்ஷனை கிரியேட் பண்ணிக்குவான்.
ஆனா அதாவது இப்ப அந்த இடத்துல திரும்ப கோயில் கட்டக்கூடாதே தவிர என்ன இருந்துச்சுன்னு தேடி பார்த்துக்கன்னா
அதாவது பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டினுடைய மையமே என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மசூதி இருக்குது, கோயில் இருக்குது, புத்த விகாரம் இருக்குன்னு சண்டை போட்டுட்டு நாட்டுடைய அமைதியை குலைச்சிடக்கூடாது.
வச்சிடாதீங்க,
47க்கு முன்னாடி எந்தெந்த வழிபாட்டு இடங்கள் எப்படி எப்படி இருந்துச்சோ எதையும் மாடிஃபை பண்ணாதீங்க, நிம்மதியாக வாழ்வோம்.
என்னவா இருந்ததோ
அதுதான் ஒரு அடிப்படையான ஒரு எத்திக்கலாக சொல்கிறேன், நான் லீகல் டேர்மில் சொல்கிறேன், ரொம்ப எத்திக்கலாக சொல்கிறேன். நம்ம நிம்மதியாக வாழணும். இந்தியா அப்படிங்கிறது அமைதியான நாடாக இருக்கணும். 47க்கு முன்னாடி எந்தெந்த மசூதி இருந்துச்சோ எந்தெந்த கோயில் இருந்துச்சோ என்ன அப்படியே விட்டுருங்க அப்படிங்கிறதான். ஆனால் இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, சந்திரசூட்டு இடிக்க வேண்டாம், மாற்ற வேண்டாம், அது என்ன இருந்துச்சுன்னு மட்டும் போய் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிறாரு.
தெரிஞ்சுங்க.
இப்படி என்ன இருக்குன்னு தெரிஞ்சிச்சு இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். இப்படிதான் இருந்திருக்குன்னு ஏஎஸ்ஐ ஒரு அறிக்கையை கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், அவன் சும்மா இருப்பானா?
அவன் சும்மா இருப்பானா?
அதை அல்டிமேட்டா கோர் அந்த சட்டம் கொண்டு வந்ததுடைய நோக்கம் சந்திச்சு போயிடும்.
ஏஎஸ்ஐ இல்லைன்னு இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னு கொடுத்ததை வச்சே அவன் கோயிலை கட்டிட்டான்.
அதான் முக்கியமான விஷயம். ஏஎஸ்ஐ இது கீழே இருந்து கோயிலா இல்லையானே அவன் உறுதியா சொல்லலை.
இல்லை இருக்கு
ஆனா அவன் மசூதி இடிச்சுட்டு கோயிலை கட்டிட்டான். இப்போ அவன் ஏஎஸ்ஐ என்ன பண்றான், இல்ல இல்ல இது கோயில் மாதிரி தான் இருக்கு, சிவலிங்கம் மாதிரி தான் இருக்குன்ட்டானா கதை முடிஞ்சு.
முடிஞ்சது.
அப்போ எதுக்கு இப்போ நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நாசுக்கா தொல்லியல் துறை உள்ள பூந்து ஒரு பிரச்சாரத்துக்கு பயன்படுது அப்படின்னா அப்புறம் எதுக்கு இந்த ஒர்ஷிப் ஆக்ட்? இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கண்ணை துடைக்கிற மாதிரியான வேலையை தான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் இந்த நேரத்தில் சஞ்சீவ் கண்ணா வந்து இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கிறது நம்ம வரவேற்கணும்.
உள்ளபடியே இது வரை கிடக்குது. பிஜேபி எதிர்பார்க்கறது இவருக்கு இன்னும் 5 மாதம் டென்யூர் இருக்குது, அதுக்குள்ளே எப்படியாவது காலத்தை கடத்தி ஓட்டிட்டோம்னா வேற ஜட்ஜு வந்தால் ஏதாவது பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்காங்க. தெரிஞ்சே துஷார் மேத்தா தாமதப்படுத்துறதுலாம் நம்மளால பார்க்க முடியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிடவிட்டே போடலங்க, கவுண்டர் அஃபிடவிட் பல வருஷமாக பெண்டிங்கில் இருக்குது, கொடுத்துருக்கணும் இல்லை அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமா
சுப்பிரமணிய சாமியில் தொடங்கி அஸ்வினி உபாத்தியாயிலேருந்து பல பேர் போயிருக்காங்க.
ஆமா
பூரா அவங்க தான். அதாவது இதெல்லாம் இந்த செக்யூலருங்கிற வேர்டை தூக்கணும்னு யார் போனாங்களோ அந்த டீம் அப்படியே போயிருக்குங்கிறத பார்க்குறோம். பார்ப்போம் இந்த அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி எலிவேட் ஆகுது. இந்த கடிவாளம் இடைக்கால தடை தாங்கிறது கேட்டான் அந்த வாழ் தான். திடீர்னு யாராவது ஒரு ஜட்ஜிக்கிட்ட 2 பேர்ட்டு போயினா இப்போதைக்கு அதை நாங்கள் எடுக்கிறோன்ட்டாங்கன்னா திரும்ப அப்படியே பற்றிக்கும்.
ஆமா ஆமா.
அப்போ இதை ப்ராப்பராக முடிச்சு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்துக்கிட்ட இன்றைக்கு இந்தியாவே எதிர்பார்க்கிறது.